வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சென்ட்டு புஞ்ச இடம் தாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தாம்பரத்துலேருந்து அறுபத்தேழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல்பட்டுலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா செவன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. பஸ்ஸு போகிற ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எழுநூறு மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மிங் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த இடங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சென்ட்டு இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு செடி ஒன்று போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ ஏர் ஓட்டாமல் இருக்குது, அதனால தான் பில்லாக இருக்குது. இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக இருக்குங்க. ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது அடி ப்ளஸ் வரும். ஸோ தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தாங்க இது. ஸோ ஒரு ஃபார்மிங் பண்ணுற நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. கோழி பண்ணை வைக்கிறவங்களுக்கு, மாட்டு பண்ணை, ஸோ நல்லா ரெட் சாயில் மண்ணுங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. நல்லா மணல் பூமிங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் இருக்குது. ஸோ ஃபார்மிங் பண்ணுற நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹை டென்ஷன் டவர் போகுது. பட் நம்ம இடத்துல போகல. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. இதன் விலை வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக இருபத்தோரு லட்சம் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ப்ரைஸு. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர்.